எப்படி ஒரு என்கிட்ட ஒரு இருபது லட்சம், இவர்கிட்ட ஒரு பன்னெண்டு லட்சம், அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு கோடி ரூபாய்க்கு நாங்கள்
எங்க எந்த ஊர்ல?
சத்தம் சீனிவாசன் சொல்லிட்டு சூர்யான்னு சொல்லிட்டு.
யாரு? நான் பார்த்தேன். இது நான் உங்க கையில கொடுத்துருக்காங்க.
இன்னும் போடல சார். இங்கே எல்லாருக்கும் ஜெராக்ஸ் பண்ணணும்.
இல்லைம்மா, கலெக்டரேட்ல கொடுத்த பெட்டிஷன் எப்படி உங்ககிட்ட வந்திருக்கு?
இன்னும் போச்சு, அவங்க கிட்ட கொடுக்கல சார். எல்லாருமே உங்க இடத்துல தான் வந்துட்டாங்க.
இல்லைம்மா, கலெக்டரேட்ல கொடுத்து அங்கே கொடுங்கம்மா, மாற்றி கொடுக்காதீங்க.
ஆ சரிங்க.
எனக்கு கொடுக்குற பெட்டிஷனை கொடுங்க, அது அங்கேருந்து வரும் தபாலில்.
ஆ சரிங்க.
நீங்கள் எனக்கு கொடுக்கறதுக்கு வச்சிருப்பீங்கல்ல, அப்படி எதனா இருந்தால் கொடுங்க, இல்லைனாலும் எனக்கு எழுதி கூட கொடுங்க. நீங்கள் இது இது வந்து அங்கே தபால்லேருந்து வரும்.
எல்லாமே ஜெராக்ஸ்.
இது இது எது எஸ்பி கொடுக்குற பெட்டிஷன்
ஆ சரிங்க.
உங்களுக்கு தான் சார் காவல்துறை.
இது நான் பார்த்தேன். இது வந்து அங்கே தபாலில் போட்டு வரணும், அது ப்ராப்பராக வரணும்.
Thanks thanks. எல்லாரும் ஒரு
இவங்க வீட்டு வீட்டு புக்லாம் வர சொல்லுங்க. இவங்க அவங்கள தான் யாரும் வர சொல்லுங்க. நான் தான் அடிக்கடி கம்பல்சரி வெயிட் பண்ண முடிச்சு.
மண்ணு நிற்கிறோம் ரொம்ப நிற்கிறேன்.
ம்.
சரி சொல்லுங்க சார், நீங்கள் சொல்லுங்க, பேசுங்க. அவர் பேசுங்க. அவர் பேசுறேன். நான் அவ்வளோ லட்சம் எனக்கு வர பாவம் அதிக பாட்டு விட்டு பயமா இருக்குது.
சொல்லும்மா.
கொஞ்சம்
உங்கள் பேர் ஊர் சொல்லுமா. சொல்லுங்கம்மா.
என் பேர் கலாவதிங்க.
சவுண்டாக.
கலாவதிங்க என் பேர். நான் அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு சின்ன கடை.
சொல்லும்மா.
பேர் கலாவதிங்க. நாங்கள் சத்தம் வேலூரில் சத்துவாச்சேரி ஏரியாவில் இருக்கோம் நாங்கள். அவங்க எங்கள் கடைக்கு பக்கத்தில் அவங்க இருந்தாங்க. நிறைய பேர் நாங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் எங்கெல்லாம் ஏமாற்றி ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், ஆறு லட்சம் அப்படின்னு ஏமாற்றி நிறைய வாங்கி மோசடி ஒரு அஞ்சு கோடிக்கிட்ட மோசடி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இப்போ தான் தெரிய வந்தது. நாங்கள் போய் போய் அவங்கள எத்தனை முறை கேட்டோம். கேட்டு கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சரி, யாருமே அவங்க கொடுத்து இது வரைக்கும் கொடுக்கல. வாங்கி அஞ்சு வருஷம் ஆகுதுங்க. இது வரைக்கும் இன்னும் கொடு கொடுக்கவே இல்லை. எங்களுக்கு எங்களுக்கு ரொம்ப அவமானமாக அசிங்கமாக இருக்குங்க ரோட்டில் வந்து கடன்காரர் வந்து கேட்குறது.
தாமரை செல்வி, தாமரை செல்வி.
பேர் என்னம்மா?
அவங்க தேவி வந்து எங்களுக்கு கொஞ்சம் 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 கொஞ்ச நாள் பழக்கம் தான். அவங்க ஃப்ரெண்டாக தான் இருந்தாங்க. எங்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு போயிட்டு அப்புறம் கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்க. கடைசியாக வந்து நிறைய காசு வாங்கிட்டு அப்புறம் நகையெல்லாம் எங்கள் வீட்டில் எடுத்துன்னு போயிட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து வீட்டில் வந்து சொன்னாங்க, கொடுத்துறேன்னு சொன்னாங்க. அப்புறம் இப்போ கேட்டால் கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பழைய வீடு அவங்க எங்கள் வீடெல்லாம் மாற்றி மாற்றி நிறைய வீடு போயிருந்தாங்க. இப்போ அவங்க காட்பாடி போயிருந்தாங்க. அவங்க போய் கேட்டோம், கொடுக்குற சொன்னாங்க. அவங்க பையன் எங்கள் ஃபோனில் வந்து மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறோம், ஆடியோலாம் என்கிட்ட இருக்கு. நான் கொடுத்துறேன் ஆண்டி, உன் நகையோட பணத்தை வந்து நான் கொடுத்துறேன்னு சொன்னாங்க. இப்போ கேட்டால் வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இப்போ அவங்க வந்து காட்பாடியிலே இல்லை, அவங்க ஊர் விட்டு இப்போ சென்னைக்கு எங்கேயும் போயிட்டு இருக்காங்கன்றாங்க.
வணக்கங்க, நான் வந்து வேலூர் ச சத்துவாச்சேரி சதீஷ்ன்னு இருக்கிறேன். எங்ககிட்ட வந்து சூர்யா, சீனிவாசன், அப்புறம் வந்து தேவி மூணு பேர் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, வீடு கட்டி தரேன்னு சொல்லிட்டு, நிலம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் பணம் வாங்கி ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம்ட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு கோடி ரூபாய்க்கு மேலே ஏமாத்திருக்கிறாங்க. இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு சிலர்லாம் வந்து இன்னைக்கு அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு வந்திருக்கிறோம். இவங்களோட வேலையை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டி தரேன்னு சொல்றது, அப்புறம் வந்து நிலம் வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை மட்டும் அட்வான்ஸ் மாதிரி வாங்கி அவங்க அவங்கள மோசடி பண்ணிடுறாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட போய் ஒரு பத்து வாட்டி அவங்க வீட்டுக்கு மேலே பார்த்தோம், யாருமே வீட்டில் இல்லை. இப்போதான் தெரிஞ்சது அவங்க காட்பாடி வீடு ஷிஃப்ட் ஆகினாங்கட்டு. அங்கேயும் போய் பார்த்தா இப்போ அங்கேருந்து இப்போ சென்னைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க டோட்டலாக வந்து இப்போ அப்ஸ்காண்டிங் ஆயிட்டாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னே தெரியல. எங்களோட பணத்தை வந்து மீட்டு தரணும்னு சொல்லிட்டு நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு வந்துருக்கோங்க.
ஜெராக்ஸ் கொடுக்கலாமா? நம்ம கலர் ஃபோனுக்கு கொடுக்கலாம். எல்லாம் ஜெராக்ஸ்
அப்படியே போங்கம்மா.
எல்லாம் கேஸ் போடல நம்ம. வாங்க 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 சார்.